எல்லாம் காரியமா மாமா.
மாமா
ஆஹா,
எங்க நான் கட்டி வச்ச கோட்டையில எங்கயா?
கொஞ்சம் கொஞ்சம் அப்பதான் வரும்.
அப்படிதான் வருமா?
இடையில இடையில போயிருக்காங்க.
இடைவேளை. சரி மாமா, நம்ம நம்மள கூப்பிடுமா?
ம், ஆ கூப்பிடுமா, கூப்பிடு.
கூப்பிடுமா? சித்தார கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாவு சுந்தரி ஒருத்தி மயிலாக வந்தாளா?
கட்டிக்கிட்டு கட்டிக்கிட்டு மத்தாப்பு சுந்தரி ஒருத்தி மயிலாட வந்தாலாம். அட்டேஷன். ஆமா,
யார் அது? எங்கயா? யாரு?
வாங்க மாமா.
ஆனா உங்க நிலைமை தான்டா மோசமான நிலைமை.
என்ன மாமா சொல்ற? குடம் யாரு குடமோ தெரியல இன்னைக்கு.
நான் ரொம்ப நாளைக்கு அப்புறம் இன்னைக்கு தான் போட்டிருக்கிறாங்க.
ஆமா
நான் உண்மையாலுமே என்ன பண்றது, உங்க நிலைமை அப்படி, நீங்க பழகுனது அப்படி.
ஆமா
நான் வேற தான் பழக சொன்னேன், நீங்க எல்லாம் பிறந்தாங்க ஆல்ரவுண்ட் தான் பழகுறேன், நீங்க பழகி இருக்கிறீங்க. நான் பார்த்தேன் அலைகடல் போல இருந்துச்சு. பார்த்தா இங்க ஏகப்பட்ட பேர் குறைஞ்சு கிடக்குது, எல்லாம் போயிட்டாங்க பிறக்குது.
அவ்வளவுதான்.
எல்லாம் மணி ஒன்றரை அவங்களுக்கு டயம் ஆயிடுச்சு இல்ல.
ஆமா ஆமா.
அவன் முதல்ல ரொம்ப நாளைக்கு அப்புறம் இன்னைக்கு தான் ஒன்னே வேற என்ன ரொம்ப நாளைக்கு அப்புறம் இன்னைக்கு தான் உன்னையும் என்னை வேற சந்திக்க வச்சிருக்கிறாங்க. வேற சேகர பூசாரிக்கு தான் பெரிய வணக்கத்தை போடணும்.
என்ன நீ பெரிய ஆள் நீனு?
இல்ல உண்மையுமே ஒரு ரெண்டு மூணு ரெண்டு வருஷம் ஆச்சு உன்னை பார்த்து, இன்னைக்கு தான் போட்டிருக்கிறாங்க.
இங்க இப்ப பாரு, இப்ப பாருயா, ஏ இப்ப பாரு, இங்க பாரு.
ஏன் என்ன நீ என்ன கிழிச்சு விடுவ? இந்த பாருங்க, தெனாவட்ட பேச எனக்கு பிடிக்காது.
இந்த திமிர்லாம் என்கிட்ட ஆகாத ஆசை தம்பி, இங்க ஆசை தம்பி.
இங்க பாருங்க சாந்தி, நான் இங்க பொறுமையா பேசலான்னு வந்திருக்கிறேன்.
நானும் பொம்பளை புள்ளையா அஞ்சரு, ரொம்ப நான் அமைதியான புள்ள,
சரி
ஆமா ஆமா ஆமா,
தப்பா தவறா பேச மாட்டேன், சண்டைக்கு வம்புக்கு போக மாட்டேன்.
சரி சரி,
நல்ல பிள்ளை.
ஆனா வர சண்டையை விடவே மாட்டேன்.
இங்க பாரு, நான் அப்படிப்பட்ட ஆளு கிடையாது. என்னைக்குமே பெண்களுக்கு மரியாதை கொடுத்து பேசுவாங்க.
ஏ என்ன பெரிய ஆள் நீ?
நீ என்ன பெரிய ஆளு?
நீ என்ன பெரிய ஆளு?
நீ என்ன பெரிய ஆளு?
பெரிய அம்மா கொழுக்கு இவரு.
நீ பெரிய அம்மா கொடுக்க, நீ பெரிய அப்பா டக்கா.
ஏ போய போதும்.
இங்க பாரு, முதல்ல மரியாதை கொடுத்து மரியாதை பேசி பேச பழகிக்க.
யாரு ஆம்பளை?
பொம்பளை பிள்ளை முதல்ல பொறுமையா பேசி பழகு.
இங்க பாரு, ஆம்பளை என்றாலும் ஜான் மரியாதை கொடுத்துருக்கீங்க, ஞாபகம் வச்சுக்கோ.
பொம்பளை இங்க பாரு, பொம்பளை நம்மளை பெத்தது உண்மையுமே சொல்றேன், நம்மளை பெத்தது பத்து மாசம் தாயி சுமந்த ஒரு பூமா தேவி.
சரி சரி,
பொம்பளைக்கு மரியாதை கொடுத்து பேசிட்டு இருக்கிறேன். பொம்பளை ஒரு பொம்பளை எப்படி அடக்க ஒடுக்கமா இருக்குமோ அப்படி இருக்கணும்.
இல்லைன்னா என்ன பண்ணுவ? ஏ
ஏன் நீ என்ன பண்ணுவ?
என்ன பண்ணுவ நீ?
நீ என்ன பண்ணுவ?
என்ன
ஏய் இங்க பாரு சாந்தி,
பேசு.
பொறுமை பொறுமை.
என்ன?
ஆஹா.
பூசாரி பழைய பழைய ஆளா
ஆஹா.
போயா போதுமா?
மதுரை புடுங்க பேசாம இருக்கு.
ஏய் என்னையா நானும் பொறுமையா பேசுறேன், ஓர பண்றேன் என்னமோ.
பழைய ஆளு என்ன தங்கராசு மாமா, உனக்காண்டி பொறுமையா இருக்கிறேன்.
சொல்லியா மாமா?
என்ன பண்ண வரலாக்க?
அம்மா.
அதாவது ஒரு பொம்பளை ஆம்பளை ரவுடி ஆகலாம், பொம்பளை ரவுடி ஆகனா பெரிய குடும்ப குண்டிய தூக்க போலமா?
ஆமா, உலகமே தாங்க.
குடும்ப உலகம் தாங்குமா? பொம்பளை பிள்ளை முதல்ல பொறுமையா இருக்க பழக்கமா?
பூமா தேவி
ஓரம் போ ஓரம் போ, ருக்குமணி வண்டி வரு.
போலாம் tata, okay bye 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 bye.
ஓ முகரைய பார்க்க மாதிரி பாய் சொல்லிட்டு போறாரு.
இன்னைக்கு பாரு அந்த பிள்ளைக்கு இன்னைக்கு இங்க பாரு பாப்பா, ரொம்ப பேசிருக்கிற பொம்பளை பிள்ளை பொறுமையா பேச பழகு, ஆம்பளை மரியாதை கொடுத்து பழக்கமா?
ரொம்ப அதிகம் பேசிட்டு இருக்க. ஆம்பளை பிள்ளைங்க ரொம்ப அடக்க முக்கியம். பொம்பளை என்ன எப்படி ஆம்பளை ஆம்பளை பேசுற?
ஏய் ஏய் என்ன என்ன நீ என்ன செய்வ?
என்ன நீ என்ன பண்ணுவ?
நீ என்ன செய்வ?
நீ என்ன பண்ணுவ?
இங்க பாரு,
ஆக்கிறது நாங்க தான், அழிக்கிறது நாங்க தான்.
ஆம்பளை செய்ய நாங்க பக்க நாங்க ஆண் இல்ல எனக்கு பெண் இல்லைம்மா, ஆம்பளை தான் மேல, ஆம்பளை தான் மேல, எங்களுக்கு தான் பெருசு, எனக்கு தான் பெருசு.
ஆண் இல்லை பெண் இல்லை. ஏய் பொம்பளை ஆம்பளை இல்லையா? பொம்பளை மேல, பொம்பளை மேல சக்தி தான் பெருசு, எனக்கு தான் பெருசு.
எந்த வகையில் பெருசுங்கிற?
நீ என்ன பேசுற?
நான் எதுல வேணாலும் பெருசுமா?
நானும் எங்களையும் பெருசுதாயா?
எல்லாத்துலயும் பெருசுங்கிறியா?
எல்லாத்தையும் பெருசுங்க.
இப்ப நான் கார் ஓட்டுனா ஓட்டுவியா?
இது ஆமா ஓட்டுவேன்
பஸ் ஓட்டுனா,
அண்ணா அண்ணா
ஓட்டுவேன்
ரயில் ஓட்டுனா,
அண்ணா அண்ணா
ஓட்டுவேன்
ஏரோப்ளேன் ஓட்டுனா?
தம்புக்காரண்ணே அண்ணா மொத்தமா ரெண்டு பேரும் அவுத்து போடுங்க.
ஓட்டுவையா?
யாருக்கு பிரச்சனை சொல்லி ரெண்டு பேருமே டேப் அவுத்து அளந்து போட்டுருவோம்.
அதுதான் கேமரா பார்த்து கேமரா வரிசையா இருக்கிற ஒன்னும் பிரச்சனை இல்லடா.
என் ஓசிய பணம் பார்க்கணும்னு ஆசைப்படுறையா?
அவங்களே நடுவில் இப்ப இருக்காங்க, அவங்களே காமிச்சு போயிருவாங்கடா. எந்த எல்லா வகையிலும் பெருசுங்கிறியா?
ஆமாயா?
என்ன வகையில பெருசு?
ஆமாங்க இல்ல.
இங்க பாரு, நான் பெருசு இல்லைன்னு சொல்ல முடியும், என்னால நிரூபிக்க முடியும்.
ஆ ஏன் எப்படி?
உண்மையுமே சும்மா மாட்டிக்க கூடாது.
ஏ இங்க பாரு, நானும் வேணாம் வேணாம்னு போய்கிட்டு இருக்கேன்.
என்னைக்குமே பொறுமையா பேசி பழகிட்டு இருக்கிறேன். எல்லாரும் ஓட்டுவியா? நானும் வேணாம் உடனே ஒதுங்கி போயிட்டு இருக்கிறேன்.
என்ன பண்ணுவீங்க?
நீ என்ன பண்ணுவ?
உன் சவுள ஆகலா?
ஓ சட்டமா?
உன் ஆனஸ்டா?
ஓ நாட்டமையா?
உன் திமிரா?
போத்தாக்கிட்டு போலக்கிட்டு போடி.
போயா போட வேண்டியதா போயான்ட்ட. இங்க பாரு, நீ போடின்னு சொன்ன நான் போடான்னு சொல்லுவேன்.
இங்க என்ன?
அப்புறம்
நான் எதுக்கெல்லாம் கவலைப்பட மாட்டோமா? என்னைக்குமே நாங்க பத்து பேரை பார்த்து விழுக்குன்னு முழுங்குறாரு.
போட வெண்ண, தீ வெண்ண, கொப்ப வெண்ண, ஓட்ட வெண்ண, சின்ன வெண்ண, பெரிய வெண்ண, வெண்ணைய பிறந்த வெண்ண, கேள வெண்ண, மொன்ன வெண்ண, போடா போடா வெண்ண வெண்ண வெண்ண
ஏ சத்தம் போடி வெண்ண பேசுமா? போடி வெண்ண குடும்பம் ஓ குடும்பம் என்ன வெண்ணங்கிற போடி
போட. ஏய் யார
அது நெஞ்சு போடுறா போடுறா.
என்ன?
ஆஹா, என்னய்யா?
ஆனா அப்பவே சொன்னேன், டான்ஸ்கார பிள்ளை கூட்டி வர சொன்னேன் சேகர், ரவுடி முட்டையை கூட்டி வந்து பெரிய எமிசியா இருக்கு அப்படின்னு கோத்த குண்டேசி மகளை.
ஆமா,
நான் இந்த வரையும் பொறுமையா பேசிக்கிட்டு இருந்தா இல்ல, இந்த வரையும் பொறுமையா பேசிக்கிட்டு இருக்கிறேன்.
ஆனா கோட்ட குண்டா போன ஏண்டா? ஏ அட்டம் கோட்ட குண்டா போன ஒரு ஆம்பளை பார்த்து ஆண் பிள்ளை என்றாலும் ஜான் பிள்ளை நான் வேலையை கொடுத்துட்டு இருக்கேன்.
கோத்த குண்ட மகளே என்ன
ஞாபகம் வச்சுக்க. ஆசை தம்பி, தேவையில்லாம வாயை கொடுத்த வாய் புண்ணா போயிடும், வாயை கட்டிக்குவ.
ஆமா,
சாமி, நீ தேவை வாய கொடுத்த எனக்கு வாய் தான் முன்ன உனக்கு உடம்பே புண்ணாகி போயிடும்.
தேவையில்லாம மாட்டிக்க போற போறீங்க. பாக்கலாம் பாக்க பார்க்கலாமா?
பார்க்கலாமா? என்ன கிழிச்சு விடுவ?
ஏய், நீ என்ன இப்ப பேச்சு விடுவ பிடிச்சா?
என்ன பேசி விடுவ?
ஏய் வாயா போதும்.
என்ன கிழிச்சு விடுவ? போத்தாங்கிட்டு
உன்ன மாதிரி எத்தனை நான் பார்த்திருக்கேன்.
நான் உன்னைய மாதிரி எத்தனை நாள் முழுகி முழுகி தின்னாலும் தெரியுமா? நீ என்ன அப்படி முழுகி தின்னு விடுவே?
நீ இறங்க மாட்டேன், நாசமாதான் போவ.
ஏ நான் எத்தனை சாம போட்டாலும் சரி அதையும் மீறி வர்றாரு நானு, மீறி வர்றாரு நானு.
இங்க வா. என்னது? ஏய், பொம்பளை என்ன பண்ண, நீ என்ன பண்ணுவ?
நீ ஆம்பளை நீ என்ன பண்ண முடியும்?
பொம்பளை நீ என்ன பண்ணுவ?
நீ ஆம்பளை நீ என்ன பண்ண முடியும்?
முதல்ல பொம்பளை நான் என்ன என்ன பண்ணுவியா?
நான் என்ன நான் செய்வேமா?
நாத்து நடுவேன், களை கொத்துவேன், சோறாக்குவேன், குழம்பு வைப்பேன், தண்ணி குடிப்பேன் நானு. நீ போவியா?
சரி.
வட்ட மல்லாக்க படுத்துக்கிட்டு சோறை கொண்டு வாங்க, குழம்பு கொண்டு வாங்க.
அப்பா அப்பா புழு புழு புழு. இப்ப இருக்கிற பாப்பா எல்லாம் புழு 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 வேலையை பார்த்து கிழிச்சு புழு புடிக்கிறீங்க.
போயா போதும். ஆமா, கழுத்து ஆம்பளை புழு புழு தண்ணி குடிக்க ஒரே தள்ளா.
ஆறு மணி நாலு மணிக்கெல்லாம் வீட்டு வேலையை முடிச்சு விடுவீங்க. வீட்டு வேலையை முடிச்சு விட்டு ஆறு மணிக்குல இருந்து சீரியல் உட்காந்து சீரியல் பார்க்க உட்கார ஆரம்பிச்சிருவீங்க. இவங்க பேசுறாங்க பேச்சு பெரிய பேச்சு.
ஆமா ஆமா
இங்க பாரு.
தண்ணி குடிக்கணும்னா நீ குடிக்கிறதுக்கு தண்ணி என் கையால உனக்கு தரணும்.
சரி,
போச்சா?
நானும் போனா போது பொம்பளை பிள்ளை இல்ல, நானும் பிள்ளை அடிக்க கூடாது.
ஆமா
பொம்பளை பிள்ளை சின்ன பிள்ளை ஏதோ ஆடுறது பார்த்து ரோட்ல ஓடுறதுன்னு பார்த்தா ஒரு ஆம்பளைய பிறந்தா எவ்வளவு கஷ்டம் தெரியுமா?
ஆமா சரி. ஆமா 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 கஷ்டம்.
சரவணன் எவ்வளவு கஷ்டம் தெரியுமா? ஒரு ஆம்பளைய பிறந்தவனு வச்சுக்க, காலையில இருந்து எடுத்து மம்முட்டி தூக்கி தோல்ல போட்டு போற வரையும் பொழுது சார் வயக்காட்டுல வேலை செஞ்சு வீட்டுல சாப்பாடு போற பொம்பளை சாப்பாடை போடுறாளுங்க, மசில போடுறாளுங்க.
ஆ ஆமா செஞ்சு. ஆமா எங்கேயா போடுற?
இவன் பேசுற பேச்சு இவன் பேசுற பேச்சு ஒரு சடுவால் மசுரு.
ஆமா வர்றியா?
ஒன்னும் இந்த மேடையில உண்மையாலுமே சொல்றேன், இன்னைக்கு உண்மையாலுமே ஏன்னா இந்த மேடையில நம்ம வாழ வச்ச மேடை கிட்டத்தட்ட ஒரு இருபது வருஷமா இந்த மேடையில நம்ம ஆடி ரொம்ப உங்களை வாழ வச்ச மேடை இந்த மேடை.
ஆமா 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 ஆமா
இன்னைக்கு இந்த மேடைக்கு நம்ம கூட்டி வந்திருக்கிறாரு.
ஆமா
போன வருஷம் தான் நம்மளை விட்டுட்டு போயிட்டா நீனு, பரவாயில்ல. ஆனா உன்னை இந்த வருஷம் உன்னை கூட்டி வந்துட்டு ரொம்ப சந்தோஷம், அருமையான விஷயம். வரட்டே மொப்ப முறை மொத்த குண்டச்சி மகளே வாடி இன்னைக்கு ஓ சடுவால இன்னைக்கு ஏன் சடுவால நான் பார்க்கணும்.
ஆண்டா வாடி
ஒரு ஆம்பளை முதல்ல பெட்டிக்கார மாமா, முதல்ல தண்ணி குடிக்கிறது நான் தான் வந்திருக்கிறேன்.
பார்க்கலாம். ஆமா நீ முதல்.
முதல்ல நான் தான்.
ஆமா
நான் தண்ணி குடிக்கும் போது இடையில எந்த ஆளுங்க வந்து தண்ணி குடிச்சாலும் வச்சுக்க, அப்ப நான் பொம்பளைக்கு பொம்பளை, ஆம்பளைக்கு ஆம்பளை, ரவுடிக்கு ரவுடி, பேச்சுக்கு பேச்சு, வீச்சுக்கு வீச்சு விட்டா போயிருப்பேன்.
சரி. ஆமா ஆம்பளை ரவுடி பேச்சு. ஆமா ஆமா ஆஹா ஏய் ஆஹா
ஆமா நீங்க முதல்ல நான் தான். ஏய்
போடுறா போடுறா. ஆஹா போடு. ஏய்
முதல்ல நான் முதல்ல நான் குடிக்க வந்திருக்கிறேன்.
ஆமா
முதல்ல நான் குடிக்க வந்திருக்கிறேன். நான் குடிக்க
முத ஆம்பளை தான். ஆஹா குடம் போச்சியா?
உடத்தை தூக்கி உடச்சு போட்டு போயிருந்துச்சுக்க. முதல்ல தண்ணி நான் குடி, நான் முதல்ல குடம் போட்டிருக்கல.
ஏ நீ தான் முத பிடிக்கணும். ஆமா
என்ன பெரிய ரவுடி பண்ண மாதிரி வச்சிருக்க?
முதல்ல இடம் பெண்களுக்கு தான், நாங்க தான் முதல்ல பிடிக்கணும்.
நீ உன்னை பார்த்தோன்னு மைக் கிருன்னு ஏறுதுடா, அது என்னன்னே தெரியலடா.
முதல்ல நான் ஏய், என் முறை தான் நான் தான் போட்டிருக்கிறேன்.
அடிச்சுக்காம அடிச்சுக்காம தண்ணி பிடிங்க. ஆ
என் முறை நான் முடிச்சதுக்கு அப்புறம் தான் நீ பிடிக்கணும்.
ஆமா.
அப்புறம் என்ன ஓ ஜெகன் மச்சான் நீ பிடிக்கணுங்கிற? முதல்ல நான் முடிச்சிருக்கிறேன். முதல்ல நான் முடிக்கணும்.
ஏய் ஆசை,
என்ன?
நீங்க ரெண்டு பேரும் அடிச்சுக்க வேணாம்.
சரி, உன் தண்ணியை கொண்டு பைப்பில் பின்னாடி போயிடுச்சுடா.
உங்க ரெண்டு பேரும் தண்ணி நான் தரேன், வாங்கயா.
பைப்பில் உன் தண்ணியை செட்டுக்கு போயிடுச்சுடா அதெல்லாம்.
ஏய்யா.
ஏய், உன் தண்ணியை செட்டுக்கு போயிடுச்சு. ஆமா, முதல்ல நான் முடிச்சுக்கிறேன்.
ஆ ஆமா, விடக்கூடாது.
யார் வந்தாலும் இடையில விட மாட்டேன்.
ஆமா, நீ பிடியா நீ பிடியா.
அண்ணே அம்மனே, தண்ணியை போட்டு விட்டு பேசாம கொஞ்ச நேரம் ஒரு ஒரு குடத்தை முடிச்சு போயிருமே.
ஆமா ஆமா, மைக் செட்டுக்கார் போடு.
ஒரு குடம் முடிச்சு போய் தண்ணியை போட்டு முதல்ல தண்ணியை ஆஃப் பண்ணி விடுவாங்க ஐயா.
அப்படியா? ஆ அப்படியா அப்படியா, விடக்கூடாது.
நீ முகரையும் பாரு.
இவ்வளவு மரியாதையா நான் பேசிட்டு இருக்கிறேன்.
ஆமா
இல்ல, இவ்வளவு மரியாதையா நான் பேசிட்டு இருக்கிறேன்.
ஆமா,
இவன் சடுவால் மனுஷன் எவ்வளவு சடுவால உட்காந்துக்கிட்டு, இவ்வளவு இவ்வளவு சடுவால் மனுஷன் உட்காந்துக்கிட்டு தண்ணி குடிக்கிறாளா?
பாரியா.
இவன் தண்ணி குடிக்கிறாளா?
அண்ணே தண்ணிய போட்டுருந்தே.
ஆ
இவன் தண்ணி குடிக்கிறேன்.
ஹலோ ஹலோ,
நான் இழிச்சா
போடியாங்க போடியா, ஆனா பெண்ணா முத பிடியா நீ
நான் முடிச்சுக்கிறேன் முதல்ல. என் உடம்பு ரொம்ப பண்ணி யாருக்கும் விட மாட்டேன்.
விடக்கூடாது.
ஆம்பளையா பொம்பளையா?
ஆமா ஆமா,
தண்ணி குடிக்க பொம்பளை போவாளா ஆம்பளை போவாங்களா?
அண்ணே அண்ணே பப்பன்காரனே, அண்ணே அண்ணே அண்ணே.
நீங்க ஆண்கள் எல்லாம் சொல்லுங்க, நான் கண்டிப்பா நான் போயிடுறேன். உங்க வீட்டுல எல்லாம் பெண்கள் தண்ணிக்கு போவாங்களா ஆண்கள் போவாங்களா? கை தூக்குங்க பார்ப்போம். சத்தியமா சொல்லுங்க, எங்க வீட்டுல ஆம்பளை தண்ணிக்கு வாங்க பொம்பளை கை தூக்குங்க பார்ப்போம்.
ஏ லூசு முட்டை,
எந்த வீட்லயாச்சும் எந்த ஆம்பளையாச்சும் தண்ணி எடுத்து தூக்கிட்டு போறாங்களா?
ஏ லூசு முட்டை, அதெல்லாம் காலம் மாறி போச்சுதா.
அப்புறம் என்ன மசல் தெரியாது.
யார்
போச்சுரா மண்டை.
பாத்தீங்கன்னா பொம்பளை புள்ள பொறுப்பு.
ஆஹா, போடுறா போடுறா.
அடியே
அடடட,
ஏய், இல்ல பொம்பளை புள்ள நான் அடிக்க கூட பார்த்தேன்.
ஆஹா,
என்ன என்ன செய்வ? என்ன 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 செய்வ?
குடம் ரெண்டு போச்சு இன்னைக்கு.
என்ன செய்வ? என்ன என்ன
போடுற ஆனா பெண்ணா, ஆடுற ஆடுறா, குத்துற ஆடுறா, மாட்டுறா மாட்டுறா, ஏய் குத்துறா அமுக்குறா போடுறா. ஆத்தாடி, அடடடடடட, கண்கொள்ளா காட்சியா, அற்புதம் அற்புதம். அடடடட, ஆஹா ஆஹா, ஆனா ஆ ஆ, ஏய் சேவலா கோழியா, போடுறா போடுறா, குத்துறா குத்துறா. ஒப்பம் தானே
ஏதோ பொம்பளை புள்ள அடிக்க கூடாதுன்னு பார்த்தா சடுவால் மனுஷரியா?
யாமையா. ஆத்தாடி போடுறாங்க ஒப்பம்.
என்ன ஓ சடுவாலா? ஏய், முதல்ல சுய உரி. ஏய், முதல்ல சுய உரி முதல்ல.
துணி
ஏன் முறுக்குறாயா? முறுக்குறாயா?
ஆடாட துணிமை.
முறுக்குறாயா? முறுக்குறாயா?
நெஞ்சு தகரம் ஒரு பொம்பளை.
அடி உன் நெஞ்சு.
போடுறா உங்க அப்பா, அது நெஞ்சுவேன் போச்சு, உடஞ்சே போச்சு, போச்சு குடம் போச்சு, போச்சுடா. பொம்பளை குடம் உடஞ்சு போச்சியா?
ஒரு பொம்பளைக்கு இவ்வளவு தெனா விட்டுருந்தா எனக்கு இவ்வளவு தெனா விட்டுருக்கான். என்ன
உனக்கு நோகாம சோறாக்கி போடுற பொம்பளை நாங்க எங்க இருக்கிறோம்?
ஆமா, நீ சோறா கறிக்க புழு புழு கொடுக்கறியா? நாங்க கொடுத்தா நீ சோறாக்க முடியும்.
பலிக்காம திங்கிற ஆம்பளை எங்க நீ இருக்க?
என்னது இங்க
இங்க பாரு, ஆம்பளை ஆணத்துல ஆடின அடிச்சு போயிருவேன்.
பொம்பளை நாணத்தை நீ ஆடாத, பொம்பளை நாணத்தை நீ ஆடாத.
என்னடா என்ன என்ன
என்னடா என்ன என்ன என்ன
ஆமா.
என்ன சௌராளா? உன் ஆனஸ்டா?
போச்சு போடு.
ஏய் ஏய் என்ன?
ம் ம் குத்துறா.
ஏய்
ஆ ஆஹா, அட அட அது நெஞ்சு, அது கூ கூ
எவ்வளவு தைரியம் உனக்கு? ஏய் என்ன கட்டாத கட்டாத, மூச்சு மூச்சு சத்தம் வந்து கொட்டிய ஓடி சத்தம் வந்துச்சு.
மூச்சு. ம்
ஏண்டா ஒரு பொம்பளை தான் நீ போட்டு அரிக்கிற மிதிக்கிற? ஏய் ஏய்
ம் ஆ ஆமா ஆமா. கொஞ்சம் கீழே தள்ளி,
ஏய்
கீழடா. ஆஹா,
ஏய்
ஏய் ஆமையா வையா.
ஆண்டி மொத்த உண்ட மக்க எவ்வளவு சர்வால் வச்சிருக்க.
ஆமா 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 ஆமா. சவுடால் பாரியா. அடங்கொப்பம் தன்னானே, இந்த குடமும் போச்சு.
அது என்ன குடம் ஓங்கிட்டே வருது?
குத்துறாங்கப்பா. ம் ஆமா ஆமா.
அது என்ன எல்லாமே ஓங்கிட்டே வருது? இங்க இங்க எப்ப மோதி பாரு.
ஆ
ரவுடி முட்டை பொம்பளை ரவுடி முடியாடா. அவ இது தாக்கு பிடிச்ச மாதிரி அவன மாமா அவளை வேற வழி மாதிரி தான் பாக்கணும்.
பொம்பளை பொம்பளைக்கு பொம்பளை. ஆ பார்க்கணும்.
நானும் பொம்பளையா பொறுமையா போயிட்டு இருந்தேன். ஆம்பளையா எதை விட்டு கொடுத்து போயிட்டு இருந்தா ஏ உடம்புல தம்பி இங்க என்ன காலாட்டி பாக்குற?
ஆம்பளையா? ஆமா
இங்க வந்து பாரு. ஏ லூசு, இங்க இங்க வரல, நான் இங்க வந்துருவேன். அப்புறம்
ஆமா.
மாமா தன்
ஒரு தலைவன் நாயம் கொடுங்கப்பா, படுக்கட்டும். அது எங்க அப்பா மக்க
அங்க பாரு ஆயா, பத்திரமா பத்திரமா உட்காந்துருங்க.
ஆயா ஆயா எவ்வளவு ஷடுவாளு உஷாரு சாகரு, கொடுக்குற காசு போச்சுடாப்பா.
ஆமா. ஆ ஆமா.
எவ்வளவு என்ன அடி பீத்த முண்டை வாழிங்க. ஏன் நான் அங்க ஏன் அங்க வந்தா தாங்க மாட்டேன்.
பாடுறா.
நீ சரியான ஆம்பளை. நீ இங்க வாடா பாக்கலாம், வாடா பாக்கலாம்.
ஆனா காலையில எனக்கு விளக்க மாத்தாடி உறுதி.
ஆமா ஆமா ஆமா.
இத்தனை யூடியூப் போட்டுருக்கிறியே நீ முருகனே, இதை மட்டும் கட் பண்ணி போட்டுறேன்.
ஆமா ஆமா.
இதை மட்டும் இந்த போயிடுவாங்கயா. என்ன வாங்க போகணும், இல்ல கூட்டு பண்ணி போய் அவளுக்கு ஆத்தாடி இத்தனை பேர் போன அந்த பிள்ளை மூணு அவ்வளவுதான் குளுக்கோஸ்.
ம்.
ஒரு பொம்பளை சுந்தர சுந்தரனே சுந்தரனே சுந்தர என்ன சொல்லி கொடுக்குறியா?
ஆ.
என்ன சொல்லி கொடுக்குற அந்த பிள்ளைக்கு? ஏ பொம்பளை இங்க வந்து பேசுதா என்ன?
ஆம்பளை இங்க வாடா பாக்கலாம்.
ஏய் இங்க வாடி நீனு.
நீ சரியான மீச வச்ச ஆம்பளை இங்க வாடா பாக்கலாம்.
நான் வளைஞ்சிட்டே இருந்திருக்கிறேன். ஆறு மாசம் அப்படித்தான், ஏழு எட்டு மாசம் அப்படித்தான் வருவேன். இதுக்கு மேல தை மாசம் தான் முளைச்சு, தை மாசம் மேல கார்த்திகை மாசம் வந்து
போடுறாங்க. ஏய், ஆஹா ஆஹா,
எவ்வளவு தைரியம் மாசுது உனக்கு, எவ்வளவு தைரியம்.
தைரியம் போடு ஒப்பும் நானு. ஆ. ஆஹா, விடாத விடாத விடாத, போடுற குத்துற குத்துற. எல்லாரும் தள்ளிக்கே சண்டை நடக்குது, சண்டை சண்டை. அடடடடடட, ஆஹா, குத்துற குத்துற ரொம்ப தானே. ஆடா பெண்ணா மாட்டு, தயவு செய்து கொஞ்சம் தள்ளி உட்காந்துங்க. ஏன்டா கொப்பம் கொப்பா அப்படி மாட்டுறா.
கோயிலா நீனு சேர்ந்து அடிக்கிறியா?
இன்னைக்கு போச்சு, யார் அடி வாங்குறதுன்னு தெரியல.
கோயிலா நீனு அடி வாங்காத. போடு போதும் ஒண்ணு.
என்னையா அதான் கொப்பா. ஏய் மாட்டியா பூ. ஆஹா,
நெருப்புடா, நெருங்குடா.
போச்சு கேமரா, போச்சு போச்சு கேமரா.
மணிவிட்டு கேமரா நொறுக்குங்க முதல்ல.
போட.
கிணத்துல இருக்குதா கெண்டை?
ம்
எப்படி போன சாசம் முடிஞ்சா?
ம்.
ஏய், நான் போனா போகுது விடுறேன்.
பொம்பளை நானும் விடுறேன், பார்க்கலாமா?
பாக்கலாமா? நீ சரியான ஆம்பளை ஆசை. நீ ஆடி நான் ஆடுறாங்க, நீ ஜெயிச்சு புட்ட காலைக்கு நான் பெட்டிக்கார பொண்டாட்டியா?
போச்சடா, எங்க வீட்டுல சோறு கிடைக்காதும்மா. ஆஹா. ஆடி ஜெயிக்கணும்.
எனக்கு தெரியும், நீ மொட்டை மொட்டை பெட்டி எடுத்துட்டு வரும்போது எனக்கு தெரியும்.
ஐயா தயவு செய்து இதை சொல்லாத. ஐயோ.
இப்ப இந்த பிள்ளை ஆடி ஜெயிச்சா நம்மளுக்கு கிடைக்கும், இல்லைன்னா எது இல்லை.
ஆமா ஆமா ஆமா. இல்ல காசு பூசாரி நல்ல மனுஷன்.
காசு என்ன காசு காசு காட்டி அன்னைக்கு வந்தோம். காசு என்ன காசு போயிட்டு போகுது.
ஆ
இந்த பிள்ளை நம்ம ஆடி ஜெயிச்சா தான் நம்மளுக்கு காசு, இல்லைன்னா இல்ல கிடையாது.
ஜெயிக்கணும்.
போட்டோம் மணிக்கு போட மணிக்கு ஐயோ கூந்தலுக்கு
நான் போட்டுடலாம் போட்டுருவேன். கூந்தலுக்கு
போனஸ்ல அந்த ஒத்த குத்துற போனஸ்ல அந்த ஒத்த குத்துற ஆசை தீர்த்துக்கிட்டேன். ஈராளி போனது வேணாம்.
பல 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 நாள் போக மாட்டேன்.
பல நாள் கோவம் தான் நீங்க தத்துக்கிட்டே இல்லை.
இன்னைக்கு
ஐயோ கூந்தலுக்கு
கூந்தலுக்கு
ஓ தான் கொலசி சத்தத்துக்கு
உன் கால் கொலுசு சத்தத்துக்கு
அடி வடிவான வடிவழகி அடி உனக்கு வடியாம வருகிறதடி.
அடி வடிவான வடி விலகு அடி என்னையா சொல்ற?
பாடு
வடி பாடணுமா?
பாடுப்பா.
அடி வழியாக வடிகிறடி.
சம்பவம் ஒண்ணு கட்டி விடு பேசாம.
நான் குடத்தை கட்டி விடலான்னு பார்த்தேன்.
என்னடா என்னடா
பீத்த பயலே. ஏய் குழந்தை
பாவம்யா.
அடி வடிவான வடிவழகி என்ன
அடி வடிவான வடி விலகு.
வடிவான அது உங்க அண்ணன் கொண்டாடுறா. டேய் என்ன
போச்சு, குடம் யாருன்னு தெரியல.
நான் லெவுஸ்ல விடலான்னு பார்த்தேன். ஒரு குட்டச்சிக்கு என்ன தெனா விட்டு என்ன
ஆமா.
என்ன என்ன சொன்ன என்ன சொன்ன?
என்ன
வாய மூடுற வெண்ண முதல்ல.
ஓடி வெண்ணங்கிட்டு அம்மா கேளு,
என்னது குட்டச்சியா? ஏய் இன்னைக்கு உன் பருப்ப நான் எடுக்கல கோட்டா குண்டா மவன நீ வாடி பாக்கலாம்.
ஆளு ஒன்றரை சான்ல இருந்துகிட்டு அடி முண்டா மகள ஒன்றரை சான்ல இருந்துகிட்டு
ஏய் ஏய்.
மோதி பாரு, இன்னொன்னுக்கு முடியும். அப்புறம் அடி வடிவான வடிவழகி அடி வடிவான வடிவழகி அடி வாங்குகிற சத்தத்துக்கு.
ஆமா. அடி வடிவான வடி விலகி.